நான்சி, உனக்கு தர்பூசணி விதை கிடைத்ததா?
வாவ் டெட், நீ அரை தர்பூசணியை பெற்றாய். அதை நீ சமாளிக்க முடியுமா? அண்ணி முழு தர்பூசணியை வைத்திருக்கிறாள்.
யார் முதலில் தொடங்குவார்கள்?
வாங்க
டெட், தொடங்க.
பார்க்கலாம். ஓ, இது மிகவும் சுவையாகவும் சாராகவும் இருக்கிறது. நான் நிறுத்த முடியவில்லை. இது மிகவும் இனிப்பாக இருக்கிறது. நான் எவ்வளவு வேகமாக சாப்பிட முடியும் என்று நீ பார்த்தாயா? நான் முடித்துட்டேன்.
ஓ, வேண்டாம்.
அண்ணி, உன்னிடம் சில விசித்திரமான தர்பூசணி இருக்கிறது. காத்திரு, அது தர்பூசணி அல்ல, அது உள்ளே மிட்டாய் கொண்ட கேக். நீ இன்னும் அதிர்ஷ்டசாலி. நான் இப்போது இந்த மிட்டாய்களை எல்லாம் சாப்பிடப் போகிறேன். அதை உடைத்தால் எளிதாக இருக்கும். அருமை. இப்போது நான் ஒவ்வொரு மிட்டாயையும் கண்டிப்பாக சாப்பிடுவேன்.
ஆஹா, தர்பூசணிக்காய் தானே மிகவும் நல்லது. சரி, இனிப்புகளுக்கு திரும்புவோம். அவையெல்லாம் எனக்கு. ஆமாம், நீங்கள் அனைவருக்கும் நான் இதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள மாட்டேன்.
உன்னுடையது சாப்பிடு. ஓ, ஏன் விதை? சரி, இதை முயற்சிப்போம்.
அடடே, இது அருவருப்பாக இருக்கிறது. ஆனால் எனக்கு ஒரு அற்புதமான யோசனை வந்துள்ளது.
ஒரு நிமிடம்.
என் பாட்டி எனக்கு செடிகளை எப்படி நடுவது என்று கற்றுக் கொடுத்தார். நான் ஒரு தர்பூசணி விதையை விரைவில் கையாள முடியும். எனக்கு ஒரு மண் கோடரி மற்றும் நிறைய மண் தேவை.
நான் ஒரு குழி தோண்ட போகிறேன். ஓ, மன்னிக்கவும் நண்பர்களே, அதை கவனிக்கவில்லை. சரி, மீண்டும் தோட்டப்பணிக்கு. எனவே நான் ஒரு விதையை நட்டு அதை மண்ணில் வைக்க வேண்டும். நிச்சயமாக தண்ணீரை மறக்காதீர்கள். ஆம், செடிகள் உண்மையில் அதஹ்தாஜ். மேலும் நமக்கு கொஞ்சம் பொறுமை தேவை. ஓ, என்ன நடக்கிறது? இது ஏற்கனவே வளர்கிறதா?
என்ன?
அது இவ்வளவு வேகமாக இருக்க முடியாது. வாவ், இது அற்புதம். ஓ my God, என் பாட்டி அதை இவ்வளவு வேகமாக செய்யவில்லை.
அற்புதம்.
வாவ், அது ஒரு தர்பூசணி. நான்சி, நீங்க பாத்தீங்களா? அது மிக பெரியது. எனக்கு ஒரு யோசனை வந்தது. நான் அதை ரெண்டு பாதிகளா வெட்ட போறேன். ஓ ஆம், தயார். ஓ, மிகவும் நன்றி.
ஓ, நன்றி.
கராத்தே பாடங்கள் வீணாகவில்லை. ஆனால் திரும்ப வாட்டர்மெலன். ஓ, என்ன ஒரு இனிமையான மற்றும் சாரான வாட்டர்மெலன். இது ருசியானது. Oh my, oh wow. Nancy, உனக்கு அவ்வளவு பசிக்கிறதா?
அவள் உண்மையில் அதை தாக்கிவிட்டாள். ஓ நான்சி, உனக்கு மீண்டும் சிறிது உணவு கிடைத்தது. ஆனால் டெட் அதிர்ஷ்டசாலி. வாவ் ஆனி, உன் ட்விக்ஸ் மிகவும் பெரியது. அது உன் கைகளில் அடங்கவே இல்லை. நண்பர்களே, நாம் யாருடன் தொடங்க வேண்டும்?
வாங்க.
நான்சி, நீங்களா? சரி, என் ட்விக்ஸ் சிறியதாக இருக்கலாம், ஆனால் அது மிகவும் சுவையாக இருக்கிறது என்று நினைக்கிறேன். நான் உங்களுக்கு நிரூபிக்கிறேன்.
ஓ, என்னை நகைக்காதீர்கள். எனக்கு எல்லாவற்றிலும் மிக சுவையான ட்விக்ஸ் உள்ளது.
ஓ, இது ரொம்பவும் சுவையா இருக்குது. ம்ம், சுவையா இருக்குது. நான் சிறிய துண்டுகளை சாப்பிடுவேன். நீங்கள் என்னை காத்திருக்க வேண்டாம்.
ஓ ஆம், அற்புதம். ஆம், நாங்கள் உன்னை காத்திருக்கிறோம் நான்சி. அவசரப்பட வேண்டாம்.
ஓ டெட், நீ சரியா இருக்கியா? நான்சி இன்னும் சாப்பிடுகிறாளா? போகலாம் டெட்.
ஓ, நான் இந்த பெரியதை நான்சி விட வேகமாக சமாளிக்கிறேன். இந்த ட்விக்ஸ் மந்திரமாய் தெரிகிறது மற்றும் இதன் வாசனை அருமையாக இருக்கிறது. இதை முயற்சிப்போம்.
ம், ரொம்ப சுவையாக இருக்கிறது. இன்னும் நிறைய இருக்கிறது. நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இன்னும் கொஞ்சம். ஒரு குச்சியை நீக்கிட்டேன்.
நான்சி இன்னும் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறாள். இரண்டாவது ஒன்றும். நான் அதை இப்போது சாப்பிடுவேன்.
அதுதான். வாவ் ஆனி, நீ ஜிராஃப் போல இருக்கிறாய். உன் கழுத்து மிகவும் நீளமாகிவிட்டது.
நீங்களும் உங்களுடைய முயற்சிக்க விரும்புகிறீர்களா?
பயிற்று சுலபம். பாக்கேஜிங்கை அகற்றிவிட்டேன் மற்றும் ஹூ, எனக்கு ஒரு யோசனை வந்தது. பாருங்கள், நான் இப்போது ஒரு புலி. ஹூ, என்னை பார்த்து ஏன் சிரிக்கிறீர்கள்? நான் உங்களுக்கு மிகவும் பயமுறுத்துகிறேனா?
டெட், விளையாடாத, சாப்பிட.
ஓ சரி, நீங்கள் இன்னும் மரியாதையாக இருக்க முடியாது. எனினும் எனக்கு இது பிடிக்கும். என் பிடித்த மிட்டாய். நான் நன்றாக இருக்கிறேன்.
ருசியாக இருக்கிறது.
அடுத்தது என்ன?
வாவ், இவை ஜூசி டிராப் காண்டிகள் புளிப்பு ஜாமுடன். டெடிடம் ஒரு சிறிய பாக்கெட் உள்ளது. ஆனால் கவலைப்படாதே, அணியிடம் ஒரு பிரம்மாண்டமான பாக்கெட் உள்ளது. இது மிகவும் சுவையாக உள்ளது. அனி, உனக்கு அதிர்ஷ்டம். இது ஒரு பெரிய பாக்கெட். இது இருப்பதை நான் கூட அறியவில்லை. டெட், நீ முதலில் தொடங்கு.
சரி, ஒரு சிறிய பாக்கெட். ஆனால் அதனால் என்ன? சுவை எந்த விதத்திலும் மாறாது. நான் உங்களுக்கு அதை நிரூபிக்க முயற்சிக்கிறேன். சரி, இப்படி ஒரு குழந்தை. இப்போது நாம் கண்டிய ஜாமுடன் பூசுவோம். அதை முயற்சிப்போம்.
ஹம், சுவையாக இருக்கிறது, ஆனால்
போதவில்லை. அன்னி, உன் முறை.
அதுதான் சரி. எனக்கு மிகவும் பிடிக்கும். இந்த மிட்டாயை எடுத்து விடலாம். எத்தனை இருக்கின்றன? எனக்கு ஒரு யோசனை வந்தது. எல்லா இனிப்புகளையும் ஒரு பாம்பாக வைத்து இனிப்பு ஜாம் ஊற்றுவேன்.
ம், இது புளிப்பா இருக்கும். வா வா, அப்படியே போகலாம்.
சரியானது. ஹம், நீ அதை முயற்சிக்க விரும்புகிறாயா? இல்லை, இது எனது மட்டும். நான் பகிர்ந்து கொள்ள மாட்டேன். இது மிகவும் சுவையாக இருக்கிறது.
ஓ, எனக்கும் கொஞ்சம் வேண்டும்.
எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது.
வாவ், இன்னும் சுவையாக இருக்கிறது. என்ன என்ன?
அம் உம் அம் நான் எதுவும் செய்யவில்லை.
ஓ சரி, இங்கே உன் பொருள். டெட், நீ சரியா?
ஆம், நீ எதையும் திருடக்கூடாது.
வாவ், இது அற்புதமாக இருக்கிறது. இந்த பெரிய மிட்டாய், இது எனக்கு சரியான அளவு.
ஓ ஆம்.
ஆமாம், ஹா ஹா.
ஓ ஓ ஆஃப்டர்ட், எனக்கு மன்னிக்கவும். புளிப்பு ஜாம் பற்றி என்ன? வாவ், இது மிகவும் பெரியதாக இருக்கிறது. இதை போடுவோம். ஓ, எனக்கு எல்லா புளிப்பு சுவையும் பிடிக்கும். தயார். சரி, சாப்பிட ஆரம்பிப்போம். என் வாயில நீர் ஊறுகிறது. ஓ, இது மிகவும் சுவையாக இருக்கிறது.
எனக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
ஓ, நீங்கள் எல்லாம் உயிரோடு இருக்கிறீர்களா? பெரிய பேக்கேஜிலிருந்து அதை எடுக்க இது மிகவும் கடினமா?
இது என் மிட்டாய், அதை பற்றி யோசிக்க கூடாது.
ருசியானது.
ஓ ஓ கடவுளே, நீ நீ என்னை இப்படி பயமுறுத்துகிறாய். ஓ இல்ல.
அனி, நீ உயிரோடு இருக்கிறாயா?
உங்கள் தலைக்கு இனிப்பு பிடிக்கிறதா நண்பர்களே?
எளிமையான ஒன்றை தொடங்கலாம். எனக்கு சில பிரெஞ்சு பர்கங்கிழங்கு வறுவல்கள் சமைக்கவும்.
அது செய்யப்படும். நான் சமையல் கற்க வேண்டும்.
எல்லோரும் உருளைக்கிழங்கு தோல் சரிக்கையில நான் எண்ணெயை சூடாக விடுவது நல்லது. இல்லைனால் அது எப்போதும் அதிகம் இருக்காது. நல்லா வெண்ணெய் கிட்டத்தட்ட கொதிக்க ஆரம்பிச்சிட்டுச்சு. இதுவே ரெடி செய்யப்பட்ட பிரெஞ்சு ஃப்ரை குச்சிகளை ஊற்ற நேரம் வந்துட்டுச்சு.
நான் சொல்கிறேன், உதவியாக.
ஒன்னு என்ன பண்ற ஷுவஸ் உணவு கொதிக்கும் எண்ணெயால் ஹம்பீர் நசிக்கப்பட்டோம். எண்ணெயை கவனமாக ஊற்ற வேண்டும். பின்னர் உருளைக்கிழங்கை சமமாக பொரிக்க வேண்டும்.
அதை நறுக்கு, எது கடினமில்லை.
French fries பொருட்கள் மட்டுமே சேர்க்க வேண்டியுள்ளது.
சுசாச குலுக்கும்.
Fries, it is ready to story where to உருளைக்கிழங்கு, zero inferior French fries experience, um, probably clay. சிறு உருளைக்கிழங்குகளிலிருந்து உண்மையின் சுவையற்றை உருவாக்கப் போகிறேன். எனக்கு தேவை பேகன், சில சாஸ்.
இது ரொம்ப நன்றாக மணக்கிறது. ஓ, நான் இன்னும் எல்லாவற்றையும் இழந்து விடவில்லை. ஜெல்லி கேண்டி உருளைக்கிழங்கு. இதை பாகுப சிறப்பில் மூழ்கினால் இன்னும் நன்றாக இருக்கும் என்று சொல்கிறார்கள்.
வணக்கம் மற்றும் வரவேற்கிறேன்.
நான் நடுவில் உருளைக்கிழங்குகளுடன் முயற்சிக்க தொடங்குகிறேன்.
நன்றி.
ஹம், பாட்டி, இது மிகவும் நன்றாக உள்ளது. ஓ இஷ், எனக்கு ரோஸ்மரி பிடிக்கவில்லை. மன்னிக்கவும் மாதம் செஃப், ஆனால் எனக்கு இது பிடிக்கவில்லை.
என்ன?
ஆனால் மாமரலேட் உருளைக்கிழங்குகளின் யோசனை எனக்கு செய்யுள். சகோதரா, நீ சிறப்பாக செய்கிறாய். இப்பொழுது யாரை தேர்ந்தெடுப்பது எனக்கு தெரியவில்லை. அப்படியே இருக்கட்டும் பாட்டி. இந்த முறை இந்த பணி அதிகம் கடினம். நீங்கள் சூஷி சமைக்க வேண்டும்.
வாங்க எஸ்யூஎஸ் சிறந்த மாயல் ஃபாசஃபடி சுஷி சுஷி. ஆம், கிராமிய பகுதிகளில் சுஷி என்றால் என்ன எனக்கு தெரியவில்லை. அதுதான் என்ன? நீங்கள் கனவு காணாத சுஷியை நான் செய்வேன். சாதாரண சுஷியா?
செய்யப்பட்ட சுஷி. கிரீம் சீஸ் பதிலில் அப்பகுதியில் ருசிகரமான விப்ட் கிரீம் இருக்கும்.
அகங்காரம் காட்டாதே.
சாக்லேட் சிறப்பை மறக்காதீர்கள்.
Are a sewer ceremony arsnay. The non-free sushi and cherry kedupam. Ankurin wrong. Sefukaper stay marin பண்றது. இன்னும் எதுவும் சீட்டா இல்ல. It's style. சரி, உங்ககிட்ட எத்தனை அருவருப்பான சுஷி உள்ளன அப்படின்னு பார்ப்போம். நான் சாஸ் சேர்க்கவும் முடியும்.
இது அது அவோகாடோ.
அவங்க அனைத்தையும் சிஃபை பருகுவாங்க. இது அவங்க பாட்டி விரும்புவாங்க. டாடா, சரியான சுஷி கிட்டத்தட்ட தயார்.
என்ன ஒரு அதிர்ச்சி!
உங்க சுஷி அப்படின்னு நினைக்கல.
முக்கியமானது, பெரிய துண்டுகளாக வெட்டப்பட்ட வெற்றிலை மீனை அதிகம் சேர்க்க வேண்டும். மேலாவது சோயா சாஸ் பத்தி மறக்க கூடாது.
ஆம்.
அதி சர்க்கர் Serines.
Societies cows air ring or reverse.
Uh, um. Super sushi um out of
Bingo.
அவன் சன்கிரீம் சர்ஃபின் for lace security um friendly inquiry இருக்கு. வெள்ளரி சுஷி எம் பண்ணக்கூடாது. சுவையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். மிக காய்ச்சாடு. அது என்ன?
உங்கள்
வெள்ளரிக்காய் சுஷி செய்ய சொல்லப்படுகிற பொருள் ஆகும். அதில் நீ கொண்டு சேர்த்து சோறினை அதிகமாக சேர்க்க வேண்டும்.
நல்லது செய்யலாம்.
கொஞ்சம் காத்திரு, நான் முடிக்கவில்லை.
டாடா, தொலைந்த நீர் அழகு.
ஆமாம், குங்குமப்பூ மற்றும் அரிசி சுஷியை நான் பார்த்ததில்லை. அவைகளில் மீன்களும் இல்லை. நான் அதை பிடிக்கவில்லை. ஆனால் நான் இனிப்பு சுஷியை சுவைத்து மகிழ்ச்சி அடைவேன். சுவையானது.
இதை அற்புதமாகவே எனக்கு தோன்றவில்லை. கடைசி வேட்பாளர் மீதம் இருக்கிறார்.
நாம் உங்களை பார்க்க போறோம்.
இங்கே அவை உள்ளன. கம்மி விலை, மிக நல்லது. மேடம் ஷெஃப், நீங்களே வென்று விட்டீர்கள்.
வந்து இது வெளிப்படையாக இருந்தது.
யாச் ஒருவர் ஒரு வாற்றனை செய்யலாம் என்று நான் நம்புகிறேன்.
நீங்க மாவுள தொடங்கணும்னு கேட்டேன். அதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன்.
நன்றி பார்வையிட்டதற்கு.
ஒரு சில சர்க்கரை சேர்ப்போம்.
விடு.
சரியானது. மா சேர்க்க நேரம்.
ஓஹோ, என் மூக்குல ஏதாவது வந்துடுச்சு போல இருக்கு. சரி, இதோ ஒரு வெஃபோல். பரவாயில்ல, இந்த மா எனக்கு சுவையான வெஃபோல் பண்ண போதுமானது. நீ சரியா எல்லாத்தையும் கலந்து விடணும். நாம இங்க அதை பைவோம். இப்போது என்ன ஸ்டூ பண்ணப்பட்ட மாவை வியாஃபிள் அடுப்பு மீது ஊற்றலாம். இது என் சகோதரியின் வாழ்க்கையில ரொம்ப ருசியான வியாஃபிள்களா இருக்கும்.
அம் மாவு ரொம்ப சுவையாக இருந்தது, முக்கியமா முட்டையின் ஓடு இல்லாம. இது ஒரு நல்ல வாஃபல் ஆகும் அப்படின்னு நம்புறேன்.
நாளை கிராம்பர்கள் சிங்கர் விளாயகம் அவெங் ஃப்ரீனர்ஸ் ட்ரேஸ். எனவே நான் முழு பொழுத கத்தரிக்காயை சேர்த்துக் கொள்ளுவேன். அதை பயன்படுத்தி மாவு தயாரிப்பேன்.
சரியானது.
சத்தைனா எசப்ப
மேலும் ஒரு
நன்றாக
நிமிர்ந்து உட்காருங்கள்.
அது
கூட நச்சமாக இருக்கிறது.
உங்க விட அதிகமா நல்லது.
அதை வடல இரண்டணியில் ஊற்றலாம்.
And so was the Resam and Curry Currency Console.
ஆமா, நேரம் வர்றதுக்கு நல்லா இருக்கு. ஓ, வாபிள் கொஞ்சம் கரைந்து போச்சு போல. பதியுமா இது மனசுக்கு இனிமே இல்லாத தோற்றம் இருக்கட்டும். அதுக்கு மீது கிரீம், சில பேரிக்காட்டு திராட்சைகள் மற்றும் சாக்லேட் சாறை சேர்த்து விடுவேன்.
அது அற்புதம். மேலும் நான் மறு
என வாஃபிஷ்ல மேப்பிள் சர்க்கரை பாகு. Another wire Christian Asisa so. அது மிகவும் சுவையாக உள்ளது.
கிரேமைட் ஏற்கனவே
Arikal Warshes and Shrekens.
பார்ப்போம், இதைத்தான் நான் ஆரம்பிக்கிறேன். ஓ வாம், உங்கள் வாஃபிள் அதிகமாக வேகிவிட்டது. அதை நான் சாப்பிட மாட்டேன். இதையா? ஏ, இந்த வாஃபிள் புல் மற்றும் கத்திரிக்காய் போல் சாடிக்கும். எனக்கு பிடிக்கவே இல்லை. அருவருப்பாக உள்ளது. ஆனால் இதுதான் சூப்பராக உள்ளது. ஓ ஆம், எனக்கு வேண்டியது இதுதான். பாட்டி, நீங்க இந்த சுற்றை வெற்றி பெற்றுக் கொண்டீங்க. ஹூரே.
நான் ஒரு ருசிகரமான காபி குடிக்க விரும்புகிறேன். அது பண்ணப்படும் எளிதாக. நான் ஒரு அதிசயமான யோசனை எடுத்துள்ளேன். சூடான காஃபி மன விடியலை உண்டாக்குவது. இன்னைக்கு குளிர்ந்த காஃபி, அதாவது ப்ரொபுஷினோ, மனக்கலக்கம் ஏற்படுத்துகிறது. நீங்க வந்து ஒரு பெரிய செப்பியில நுரை எறியணும். அப்புறம் அதுல சுவையான சாக்லேட் சர்பை சேர்க்கணும். ஃபிலிமு கண்டிப்பா காப்பியை மறக்க கூடாது. எனக்கு அது ஸ்டார்பக்ஸ்ல இருந்து கிடைச்சது. மேலும் வந்து ஒரு ட்விட்ச் சாக்லேட் காக்டெயில் இருக்கும்.
நிச்சயமாக நான் அல்ல அதிகம்.
நான் இதை பழுக்க வைத்து செய்து பால் பதிலாக பயன்படுத்துவேன்.
Answers for the world in Ikers
மோசமானவள்.
டட்டா, இதுவே முடிவு. நீங்க கிரீமையும் சில சாக்லேட் இனிப்புகளையும் சேர்க்கணும்.
அதுக்கு பெயர் என்ன?
ஓரியோ குழி. ம் ம் ரொம்ப சவரசியா உள்ளது. மேலும் ஒரு கேண்டி பார். சியோ, நம்மளால கம்பிகளை மறக்க முடியாது. அச்சா, சரி.
காப்பி பண்ணுவதற்கு எனது முறை. ஒரு அளவுகோலின் உதவியுடன் நான்கு பாட்சிகள் அளவிடுவேன். சரியா? The first one right to நிலைக்கு கொண்டு வருவேன். பார்த்து கற்றுக்கிறேங்க.
காப்பி என்றால் நானே இல்லையா?
இன்சுலைன் இது காஃபி கோப்பையில ஊற்றுவேன். நான் பாலை சாய்க்கவும் பண்ணுவேன்.
Yeah.
நீங்க தோற்றத்தையும் மறக்க கூடாது. என்ன அழகு!
உம், நான் நடுவிலிருந்து தொடங்குவேன். பாட்டி, இந்த காஃபியை நான் எப்போதும் அடையாளம் காண முடியும். உனக்கும் செய்த நேரம் வந்துவிட்டது. என் சாட்சி இது எவ்வளவும் பிடிக்கவே பிடிக்கவில்லை. முதல் மக் பலம் மகிழ்ச்சி அளிக்கிறது. சுவையானது, ஆனால் எனக்கு கொஞ்சம் கசப்பாக உள்ளது.
இல்ல.
கடைசி போட்டியாளர் வெற்றி பெறவிட்டு சென்றார். அதுவே ரொம்ப குளிர் சாதனம். அண்ணா, இந்த சுற்று நீதான் ஜெயிச்சுள்ள.
என் ஆவணங்கள் எங்கே?
சரி, உள்ள வாருங்க.
நம்ப முடியவில்லை.
அவள் பெண் அல்ல, தேவதை. அவள் என்னை நோக்கி நடந்து வருகிறாள்.
ஓ my cash, அவள்
அமைதியாக இரு லிஸ்.
அவளை பாருங்க, அழகாக இருக்கா.
என்ன ஒரு நாள் இங்கு கிடைத்திருக்கிறது. இதோ என் பேரச்சீட்டு, அதற்குள் டிக்கெட் இருக்கிறது. நன்றி. ஹூம், எனக்கு பெரும்பாலும் ஆண்களின் கவனம் கிடைக்கவில்லை. நல்ல நேரம் அனுபவியுங்கள் நண்பர்களே. நான் விமானத்தில் ஏற வேண்டும்.
ஈஹா, போலாம். நாமும் அவளோடு சேர்ந்து செல்ல முடியும்.
மார்ச் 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 சகவரங் சரியிலே செங்கம் இளைஞர், உங்கள் டிக்கெட்டுகளை என்னை காண்பி.
இதோ என் விமானம். ஆனால் இது கிட்டத்தட்ட பெரியதாகவே உள்ளது. என்னை போல் இல்லை.
யாரேனோ நான் அவர்களை ஏன் சுற்றி செல்வதில்லை?
இது
என் பொண்ணுங்களே, அன்னை உங்களை மிகுந்த நினைவுற்றேன். நல்லவனே, ஓர் இனிப்பு வாங்குவோம். ஓ, வாருங்கள். நன்றி.
வணக்கம். உங்கள் டிக்கெட்.
ஒரு மகத்தான யோசனை இருக்கிறது.
எல்லாம் சரியே, ஆனால் துரதிருஷ்டவசமாக நீங்கள் நாயை பிற விலங்குகளைப் போல கொண்டு வர முடியாது.
சிறந்த வெளிநடப்பு. நாங்கள் முழுமையாக தயாராக இருக்கிறோம்.
பை பை பாபி, கவலைப்படாதே, அவன் என் கூட இருக்கிறான். உங்க பாஸ்போர்ட் மேடம். அது சரி. இப்போ ஒரு சின்ன பின்புல சோதனை. ஆ, என்ன? விலங்குகள் கப்பலில் கடுமையாக தடை செய்யப்பட்டுள்ளன. ஆனால் கவலைப்பட வேண்டாம், உங்கள் சில பிராணி உங்களுக்காக காத்திருக்கிறது மற்றும் நீங்கள் திரும்புவதற்கு இங்கேயே இருக்கும். வணக்கம் ஐயா, உங்கள் தலைத்தொடுப்பை நான் சரிபார்க்கலாமா? அந்த நேரம் நான் உங்களுக்கு ஒரு மந்திர சோதனை காட்டுகிறேன். ஓகஸ் போகஸ் பாஸ்வேர்ட் அங்கே உள்ளது. அது முடியாது இல்லையா? நீங்கள் குலை சரிபார்க்க அவை கொண்டு வருவது மேல். அதுவெல்லாம் விசித்திரம். மன்னிக்கவும், உயரமாக வரவும். ஓ, சீப்பளிச்சி இதயம் இல்லை. சரி வேணாம், உள்ளே வாருங்க. சரி. ஆ, அர்ச்சனை பெண்ணே, உங்கள் ஸ்டேஷனை இப்போ கேட்டுக்கிறேன். ஆனால் உங்களுக்கு உதவ எப்படி என எனக்கு தெரியும். ஒரு சிறிய சாகசத்தில் உங்களோட மிருதுவான நண்பர் உங்களோட இங்கே இருப்பார். இப்பொழுது நான் அதை புரிந்து கொண்டேன். அப்படித்தான் அவர். ஓ, நன்றி. இப்போ என் பஞ்சுட்டி என் கூட விளையாடுறான்.
எல்லாம் சரியே. ஒரு ஆண்டுகளின் அறிகுறிகள் எதுவும் இல்லை. பிற்பகல் வணக்கம். ஆஹா, ஆவணங்கள் எல்லாம் ஒழுங்காகவே உள்ளன. ஆனால் கூட்டை நான் பார்க்க வேண்டும். ஓ இல்லை, பூனையை உதவ வேண்டும். நான் அறிவேன் சார். உங்களிடம் பெரிய பிரபலம் வாய்ந்த தாடி உள்ளது என்று யாரேனும் உங்களுக்கு தெரியுமா? உங்களின் புகைப்படத்தை எடுக்கலாமா? ஓ அப்படியா? ஒரு நிமிஷம், எனக்கு முதல்ல என் முடியை அடுக்கணும். இனி நான் தயார்.
அழுதிக்கொள், அது நன்றாகவே உண்டு. இதனால் செயல்பட்டது. இப்போது முக்கியமானது என்னவென்றால் விரைவாக விமானத்திலிருந்து வெளியேற வேண்டும். ஓஃப், மன்னிக்கவும், நான் போக வேண்டும்.
அது என்ன காலியடிப்பு தொட்டி?
இது பீமானமிடலை கணக்கிடுகிறேன். ஓஹோ, வணக்கம். உள்ளே வாருங்கள். சரி சரி, எனது இருக்கை இங்கே. இப்போது அதை வெளியே விடலாம் பூனையை. ஓ, என்ன ஒரு பூனை! நான் உங்களை தாவலாமா? நிச்சயமாக. என்ன ஒரு நல்ல பூனை! என்ன நடக்கிறது என்னிடம்? எனக்கு ஒவ்வாமை உள்ளது.
வணக்கம். பயணம் இனிதாக அமையட்டும். மாலை வணக்கம். ஆவணங்களை பார்ப்போம். நன்றாக ஸ்கேன் செய்வோம். நீங்கள் விலங்குகளை கொண்டு வந்துள்ளீர்களா? எனக்கு தெரியவில்லை. அம்மா, தயவு செய்து ஒரு நிமிடம். என்னை நீங்கள் ஒரு குருதி பஞ்சையா எடுத்து வந்தீர்களா? எவ்வித விதிவிலக்குகளும் இல்லை. விலங்குகள் போர்டில் கடுமையாக தடை செய்யப்பட்டுள்ளன. ஹும், அதுவோ ஒரு சங்கடம்.
அருவருப்புகளை நம்மை காண்போம். நான் ஒரு தவளை கொண்டு வர முடியாது என்பதில் நான் சந்தேகமில்லை. நாம் ஏதும் விரைவில் யோசிக்க வேண்டும். எனக்கு முழுமையாக அழுத ஒரு புத்தகம் இருக்கிறது. அதில் நான் கொஞ்சம் மாற்றம் செய்யலாம். கதையின் அந்த பகுதியை நான் ஒருபோதும் பிடிக்கவில்லை. இப்போது உள்ளே ஒரு தவளை வைப்போம்.
உங்களுக்கான சாக்லேட் நாணயம் இதோ. இது என் டிக்கெட்டுகள். நல்ல வேலை.
தொடர்ந்து அடிக்கவும்.
நீங்க இது இந்த கேன் கடந்து சென்றவுடன் தெளிவாக தெரிகிறது. சரி, நான் தொடருங்கள்.
வணக்கம். சரி.
யாரு கப்பல்ல வந்திருக்காங்க? காரசாரமா? சரி, இது வேணா இன்னும் மேலே வச்சு பாதையில வர சொல்றீங்க. நாங்க புறப்பட தயாரா இருக்கோம். ஆஹா, நல்லா. அது உங்களை பாதிக்கல. ஓ, நீ என் கிரீம் குட்டி. ஓஹோ, என்ன ஒரு
உதவியுங்கள். ஹலோ.
ஹே, நான் அதிகம் படிக்கட்டுகள். எப்படி இருக்க டெஸ்ஸா? நிழபா இருக்கியா? வண்டிங்கும். ஆனால் டெஸ்ஸா எங்கும் போக மாட்டாள். குறைந்தபட்சம் விமானத்தில் அல்ல. விலங்குகள் விமானத்திலே அனுமதிக்கப்படுவதில்லை. நீ கேட்டு பார்த்தியா? சில பிராணிகள் விமானத்திலே அனுமதிக்கப்படுவதில்லை.
வாங்க.
உங்க டிக்கெட்
ஓ, நடந்து வந்து கொண்டிருந்தேன்.
எனக்கு தோணுகிறது பள்ளி. ஏன் சார், எல்லாம் சரியா? எல்லாம் நல்லாதான். ஒன்றும். ஓமை கடவுள். ஸோ அவருக்கு என்ன பிரச்சனை? அவன் அந்த தமிழகையை நினைவில் கொள்ள முயற்சிக்கிறான். சரியில்லையா அலெக்ஸு? நான் ஏன் நம்பலை? உன்னிடம் என்ன இருக்கிறது என்று பார்க்கிறேன். நான் முன்பே அறிந்தேன். ஒரு விலங்கினை கப்பலில் கொண்டு வர முயற்சி.
இங்கே இருந்து வெளியேறுவோம், சீக்கிரம். அவர் எங்கே சென்றார்?
நாம் அறியவில்லை.
ஆஹா, தவற விட்டேன்.
வணக்கம், இதோ என் டிக்கெட்.
அட சரி, அல்லது சரியாக இல்லை. மீன்களை என்னிடம் கொடுங்கள், நான் அதை கவனிக்கிறேன்.
என் பைத்தான்ப தோழனை பிழையவில்லை என்பதில் நம்பிக்கை இல்லை. அவன் மிகவும் உணர்ச்சி வசப்படுகிறான். ஆனால் எனக்கு ஒரு யோசனை உள்ளது. வழியில் இருக்காதீர்கள், இது என் ஆவணங்கள். அவனை விரைவில் ஆட்காள்கிறேன்.
இது பிளஸ் எந்த பாடும் கோழிகள் இல்லை, என்னுடைய கவனத்துல இல்லை. ஓ,
உங்களுக்கு மூச்சு இருக்கிறதா?
தயவு செய்து உள்ள வாருங்கள். மன்னிக்கவும். சரி.
முதலிலிருந்தே மனிதனே.
அற்புதம். பாம்பு.
இது மிகவும்
ஓ மைக்ஸ்.
கெடுதல் இல்லாத பைதான்.